Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். இடியுடன் கொட்டி தீர்க்க போகும் கனமழை, மக்களுக்கு வெளியான அவசர எச்சரிக்கை. இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் ஏற்பட போகும் மாற்றம். மேற்கு சபரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இன்று இரவு பத்து மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. திணைக்களத்தினால் புதுப்பிக்கப்பட்டு இன்று குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலே மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்கு மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இது இன்றைய நாளுக்கான காலநிலை அறிவிப்பாகவும் வெளியிடப்பட்டிருந்தது. அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்கான நாட்டை சூழவுள்ள கடற்பரப்பிற்கான வானிலை முன்னறிவிப்பையும் வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் மழை நிலைமை குறித்த தகவலும் வெளியாகியுள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அத்துடன் காற்று தொடர்பிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது கிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வேகம் வரையும் வீசக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து கடல் நிலைமை குறித்தும் தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் சாதாரண முதல் மிதமான அலை வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான மற்றும் காற்று வீசுவதுடன் அந்த கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும் எனவும் முன்னெச்சரிக்கை தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இது இன்றைய திணைக்களத்தினால் புதுப்பிக்கப்பட்டு வெளியிடப்பட்ட மழை குறித்து வெளியான முன்னெச்சரிக்கை அறிவிப்பாகும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்கவும் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மூடு பனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே வாகனங்கள் செலுத்துவோர் மிகவும் எச்சரிக்கையாக வாகனங்களை செலுத்துமாறும் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற இலங்கையின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.